சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திற்கு சரியான பதிலை அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். இரண்டு டாக்டர் அக்னேஷ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. மூன்று சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். நான்கு சகோதரி எஸ்தர் பால், சென்னை. ஐந்து சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. ஆறு சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிளை கடையல், குமரி மாவட்டம். ஏழு சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். எட்டு சகோதரி தேவி டேவிட், சேலம். ஒன்பது சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. பத்து சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. பதினொன்று சகோதரி சுபா ஐசக், சேலம். பன்னிரண்டு சகோதரி சாந்தா பத்மா, கோவை. பதிமூன்று சகோதரி தன்சுபா, சென்னை. பதினான்கு சகோதரி லவ்லின் கெட்சியால், சேலம். பதினைந்து சகோதரி ஜோதி டேரல், சேலம். பதினாறு சகோதரி கிரேஸ் ஜெயந்தி, சென்னை. பதினேழு சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. பதினெட்டு சகோதரி நோமி இளங்கோவன், சேலம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அனுப்பின உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, ஏசாவின் மனைவிகளின் பெயர்கள் என்ன? கேள்வி எண் இரண்டு, ஏசா எங்கே குடியேறினான்? கேள்வி எண் மூன்று, ஏசாவின் மூத்த மகனின் பெயர் என்ன? கேள்வி எண் நான்கு, ஏசாவின் குமாரனாகிய ரெகுவேலின் புத்திரில் புத்திரரில் பிறந்த பிரபுக்கள் யார்? கேள்வி எண் ஐந்து, ஏசாவின் மனைவியாகிய அகோலிபாமாளின் குமாரர்கள் யார்? கேள்வி எண் ஏழு, யாக்கோபும் ஏசாவும் ஏன் ஒருமித்து குடியிருக்க கூடாமற் போயிற்று?
கேள்வி எண் ஏழு, ஆனாகின் பிள்ளைகள் யார்? கேள்வி எண் எட்டு, எத்சேருடைய குமாரர்கள் யார்? கேள்வி எண் ஒன்பது, யோபாப் மரித்தபின் அவனுடைய பட்டத்திற்கு வந்தவன் யார்? கேள்வி எண் பத்து, ஏதோமியரின் தகப்பன் யார்? நீங்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. விடுபட்டு போனவர்களும் கூட நீங்கள் தயவுசெய்து தொடர்ந்து எழுதும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி ஆறு அஞ்சு இருபத்தி ஐந்து. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.